உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாக்களில் ஒன்றான கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் உற்சாகமாக நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்ள வரும் கோடிக்கணக்கான பக்தர்களால் நகரம் மட்டுமல்ல, அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளும் கடுமையான போக்குவரத்து நெரிசலுக்கு உள்ளாகியுள்ளன. அயோத்தியா, வாரணாசி, லக்னோ, கான்பூர் உள்ளிட்ட நகரங்களிலிருந்து பிரயாக்ராஜ் நோக்கி செல்லும் தேசிய நெடுஞ்சாலைகளில் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை நீண்ட போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பெரும் கூட்டத்தை நிர்வகிக்க போலீசாரும் போக்குவரத்து துறையினரும் தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். கனரக வாகனங்களின் இயக்கத்தை தற்காலிகமாக கட்டுப்படுத்தி முக்கிய வீதிகளில் மாற்று வழி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாளை நடைபெறவுள்ள முக்கிய ஸ்நான தினத்தை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு பக்தர்களின் பயணம் எளிதாகும் வகையில் கூடுதல் ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பயணிகள் தங்கள் திட்டங்களை முறையாக அமைத்து புறப்படும் முன்பு வழித்தட நிலைமைகளை தெரிந்து கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.